வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழ்நாட்டில் தேர்தல் ஜுரம் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. ரொம்ப குறிப்பா இன்றைக்கு எம்ஜிஆர் அவர்களுடைய 109வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாள்ல அதிமுக தன்னோட மிக முக்கியமான தேர்தல் வாக்குறுதிகள்ல 5 வாக்குறுதிகள் சொல்லியிருக்காங்க. அந்த வாக்குறுதிகள் 5 திமுக முகாமையும் கொஞ்சம் பதட்டப்பட வைத்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, திமுக தங்களோட வாக்கு வங்கி அரசியல்ல ரொம்ப குறிப்பா தங்களோட மிகப்பெரிய சாதனை திட்டங்கள் அப்படின்னு நினைத்துட்டு இருக்கக்கூடிய சில திட்டங்களை அப்படியே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேறு வடிவத்துல செயல்படுத்த இருக்கிறது. உள்ளபடியே திமுக தரப்புக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு மக்கள் மன்றத்துல எந்த அளவுக்கு பலம் இருக்க போது, எந்த அளவுக்கு மக்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த 5 வாக்குறுதிகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்திடலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லையும் இருக்கக்கூடிய யாருக்கெல்லாம் ரேஷன் கார்டு இருக்கோ ஒவ்வொரு குடும்ப அட்டையில இருக்கக்கூடிய பெண்களுக்கும் கிட்டத்தட்ட 2000 ரூபாய், நம்ம ஏற்கனவே தமிழ்நாடு அரசு 1000 ரூபாய் வழங்கி வருகிறது. அந்த திட்டத்துக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. அந்த திட்டத்தை வேறு வடிவத்துல 2000 ரூபாயாக உயர்த்தி குலவிளக்கு திட்டம் அப்படிங்கக்கூடியதா முதல் வாக்குறுதியாக கொடுத்திருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது ஏன் மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டில் திமுக கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கக்கூடிய திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. இந்த தொகையில வழங்கப்படக்கூடிய தொகை 1000 ரூபாய். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறது 2000 ரூபாய். அதாவது 2 மடங்காக, ஒரு மடங்கு அப்படியே கூடுதலாக உயர்கிறது. இது ஒரு நிலை. இன்னொன்று, தமிழகத்துல இப்ப மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய பயனாளிகளோட எண்ணிக்கை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1,30,00,000 பேர். ஏற்கனவே 1,17,00,000 பெண்களுக்கு வழங்கப்பட்ட நிலையில அதுல சில தகுதிகள் வைக்கப்பட்டிருந்தது. தகுதி வாய்ந்த மகளிருக்கு வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. முதல்ல 1,17,00,000 பேர். அதற்கு அடுத்ததா உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள்ல பெறப்பட்ட மனுக்களோட அடிப்படையில இப்ப தமிழ்நாட்டுல மொத்த பயனாளிகளுடைய எண்ணிக்கை 1,30,00,000 பெண்களாக இருக்காங்க. திமுக இந்த ஓட்டு தான் ரொம்ப பெரிய அளவுல ஆழமா நம்பினாங்க. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில பெண்களுக்கான பல திட்டங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக செல்வி ஜெயலலிதா என்கிற ஒரு பெண்மணியும் இருந்தாங்க. ஸோ அந்த வகையில அந்த கட்சியின் மீதும் அங்க இருக்கக்கூடிய திட்டங்களின் மீதும் பெண்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் ஈர்ப்பும் இருந்துச்சு கடந்த காலங்களில் சொல்றோம். ரொம்ப ரொம்ப முக்கியமா தாலிக்கு தங்கம் வழங்கக்கூடிய திட்டமா இருக்கலாம், மகளிருக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தின விஷயங்களா இருக்கலாம், மிக்சி கிரைண்டர் மின்விசிறி போன்ற திட்டங்களை செயல்படுத்தினதா இருக்கலாம், மானிய விலை ஸ்கூட்டர் வழங்கின திட்டங்களா இருக்கலாம். இதெல்லாம் பெண்கள் மனதில் ஈர்த்திருந்துச்சு. ஸோ அப்ப பெண்கள் ஓட்டு தான் அதிமுகவுடைய மையமாக இருந்துச்சு. அதை ஈர்க்கக்கூடிய வகையில தான் திமுக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. 1,30,00,000 பெண்களுக்கு இந்த திட்டம் வழங்கப்பட்ட நிலையில தொகையை இரட்டிப்பாக்குனதோட திட்டத்தோட பயனாளிகளுடைய எண்ணிக்கையும் சற்றேறக்குறைய 1 கோடி பயனாளிகளுடைய எண்ணிக்கையை கூட்டுவதற்கான ஒரு வாக்குறுதியும் இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. என்னன்னா, ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துல 1,30,00,000 பெண்கள் பயன்பெற்று வராங்க. இப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்திருக்கக்கூடிய அந்த வாக்குறுதியின்படி குடும்ப அட்டை வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்குமே 2000 ரூபாய் வழங்கப்படும் குலவிளக்கு திட்டம் சொல்றாங்க. அப்ப தமிழ்நாட்டுல அரிசி அட்டைதாரர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய எண்ணிக்கை 2 கோடியே 27 லட்சம் பேர். அப்ப சற்றேறக்குறைய 97 லட்சம் பேர், அதாவது 1 கோடியே 30 2 27 பார்த்தீங்கன்னா 97 லட்சம் பெண்கள் கூடுதலாக பயனாளிகளா வருவாங்க. இப்ப திமுக ஏன் இதில் அச்சப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கோடியே 30 லட்சம் பேர் பயன்படுறாங்க. பயன்பெற்றவர்கள் இயல்பாகவே திமுகவுக்கு போய் ஓட்டு போடணும், அதுதான் திமுகவுடைய கணிப்பு. அதுல பெரும்பகுதி பேர் போடுவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. பட் அதிமுக 1000 ரூபாய் 2000 ரூபாய் தரணும் அவர்களும் சொல்லிட்டாங்க. இன்னொன்று, திட்டத்தில் விடுபட்ட பயனாளிகள் ஏற்கனவே ஒரு 90-97 லட்சம் பெண்கள் வெளியில இருக்காங்கல்ல, அந்த ஓட்டையும் ஒருங்கிணைத்து அதிமுக இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த வாக்குறுதி எண் ஒன்றினுடைய அடிப்படையில் அதிமுக கொஞ்சம் கவனிக்கப்படக்கூடிய இடம் நோக்கி போறாங்க. இன்னொன்று, மகளிர் விடியல் பயணம், அதுவும் திமுகவோட மிக முக்கியமான திட்டம் தான். ஏராளமான பெண்கள் பயன்பெற்றிருந்தாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் பயன்பெற்றாங்க. பள்ளிக்கூடம் கல்லூரிகளுக்கு போகக்கூடிய பெண்கள் பயன்பெற்றாங்க. முன்னாடிலாம் பஸ் பாஸ் அவங்க காத்திருக்கணும். இப்போ பெண்ணாக இருந்தாலே அவர்கள் இலவச பயணம் மேற்கொள்ளலாம். சிறு சிறு நிறுவனங்கள்ல பணி செய்றவங்க பயன்பெற்றாங்க. நகர பேருந்துகள் அடிக்கடி உள்ளூர்ல சந்தைக்கு போகணும், காய்கறி வாங்கணும், பலசரக்கு பொருட்கள் வாங்கணும், மளிகை ஜாமான் வாங்கணுங்கிற கூடிய பெண்களோட பயணம் ரொம்ப அதிகமான அளவுக்கு இருந்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட காலச்சூழல்ல மகளிர் விடியல் பயணம் என்கிற அந்த பயணம் வழக்கம் போல தொடரும்னு சொல்லிருக்காங்க. ரெண்டாவது வாக்குறுதியில கூடுதலாக நகர பேருந்துகள்ல இனிமேல் ஆண்களுக்கும் இலவசம் அப்படின்னு இருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு வாக்குறுதியும் எதை காட்டுதுன்னா, திமுக தங்களுடைய ஓட்டு வங்கி அப்படின்னு ரொம்ப மையமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய, ஆழமாக உள்வாங்கி இருக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கும் நாங்கள் அதை செய்ய போறோம், கூடுதல் பேருக்கு செய்ய போறோங்கிற செக்கு. மகளிர் விடியல் பயணம் நாங்களும் செய்ய போறோம், கூடவே ஆண்களுக்கும் கொடுக்க போறோம் அப்படிங்கிற செக்கு. ஸோ இந்த இரண்டு அறிவிப்புகளும் ஒரு கவனம் குவிக்கிற அறிவிப்புகளாக இன்னைக்கு வந்த அறிவிப்புகளை நம்ம பார்க்கலாம். மூன்றாவதா மிக முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதுதான் வீடே இல்லாதவர்களுக்கு வீடு. வீடு இல்லாதவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே மத்திய அரசுலையும் திட்டம் இருக்கு, மாநில அரசுலையும் திட்டம் இருக்கு. எங்கேயாவது ஒரு அடுக்குமாடி குடியிருப்புகளை வீட்டு வசதி வாரியத்திலிருந்து கட்டுவாங்க. அது ஒரு குறைவான ரேட்டுக்கு அந்த வீடுகளை கொடுப்பாங்க. அது ஒரு நிலை. உங்கள்கிட்ட சொந்தமா இடம் இருக்கு, வீடு கட்ட முடியலன்னா பிரதமரின் வீடு கட்டும் திட்டமோ, மாநிலத்தில் இருக்கும் அப்படின்னு நீங்க வந்தீங்கன்னா கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திலோ நீங்க நிவாரணங்கள் பெற முடியும், உதவிகள் பெற முடியும். பட் இடமே இல்லாதவங்களுக்கு இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன வாக்குறுதி கொடுக்குறாருன்னா, நாங்களே இடமும் கொடுத்து அரசு, நாங்கன்னா யாரும் அதிமுக இல்ல, அரசு சொல்றாரு, ஆளுங்கட்சியாக வந்தா அரசே இடமும் கொடுத்து உங்களுக்கு வீடும் கட்டி கொடுக்கும் அப்படிங்கிறார். யாருக்கெல்லாம் சொல்றாரு? கிராம பகுதியில் இருக்கிற மக்களுக்கு இது பொருந்தும், நகரப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் பொருந்தும், எல்லா தரப்பு மக்களுக்கும் பொருந்தும். ஒருவேளை நீங்க பட்டியல் சமூகமாக இருந்தீங்கன்னா, அதாவது ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தால் அவர்களுக்கு என்ன பண்ண போறாங்கன்னா, வீட்டுல ஒரு அப்பா அம்மா ஒரு பையன், பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அவனுடைய குடும்பங்களுக்காக தனியாக இதே ஸ்கீம்ல நாங்கள் வீடு கட்டி கொடுப்போம் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்படி 5 வகையான வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. அதில் மிக முக்கியமான இன்னொரு வாக்குறுதியா நீங்க பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே செல்வி ஜெயலலிதா அவர்களால் 2016 சட்டமன்ற தேர்தலில் அறிவிக்கப்பட்ட ஒரு வாக்குறுதி தான், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மானிய விலை ஸ்கூட்டர்னு சொல்லியிருந்தாங்க. அது தமிழ்நாட்டில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கவர்மெண்ட் இருந்தப்ப நேரடியாக அப்படியே வந்து நரேந்திர மோடி அவர்களும் இவரும் சேர்ந்து அந்த திட்டத்தை எல்லாம் தொடங்கி வைத்திருந்தாங்க. அந்த திட்டத்துக்கு புத்துயிர் கொடுக்கிற விதமா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சற்றேறக்குறைய ஒரு 25,000 ரூபாய் மானியத்துல 5 லட்சம் பேருக்கு கிட்டத்தட்ட இந்த ஸ்கூட்டரை கொடுப்போம் அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு அறிவிப்பும் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. அப்ப குலவிளக்கு திட்டத்துல பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகையை 2000 ரூபாயாக உயர்த்துறதுல தொடங்கி, மகளிர் விடியல் பயணத்தை ஆண்களுக்கான பயணமாக மாற்றுறதுல தொடங்கி, வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுல தொடங்கி, அதே போன்று இப்பொழுது நாம் குறிப்பிட்டது போல ஸ்கூட்டர்ல அந்த மானியத்தில் கொடுப்பது தொடங்கி பல்வேறு விஷயங்களாக 5 வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது திமுக அதிமுக இடையில ஒரு இலவச அரசியல் அப்படிங்கிறதுல திமுக எடுத்து வந்துச்சுல ஒரு அப்பர் ஹேண்ட், அதை வந்து தனக்கு ஈக்குவல் ஹேண்டா சற்றேறக்குறைய ஒரே தராசில் கொண்டு வந்து நிறுத்துவதற்கான எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மிக முக்கியமான அஸ்திரமாக தான் இது பார்க்கப்படுது. இதை விட மிக மிக முக்கியமாக இன்னொரு வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறார். 100 நாள் வேலையை அண்மையில் மத்திய அரசு 125 நாட்களாக உயர்த்தியது. அந்த 100 நாளை 125 நாளாக உயர்த்தியதுக்கு கோரிக்கை மனு கொடுத்ததே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பு தான். அவர் தான் அழுத்தம் கொடுத்தார். அதுதான் அதிமுக சொல்லி வர்றாங்க. இந்த சூழல்ல நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 150 நாட்களாக இதை உயர்த்துவோம், தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டத்துல கூடுதல் பலன்களை கிடைக்க செய்வோம் அப்படிங்கிறத ஒரு வாக்குறுதியாக கொடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த 5 வாக்குறுதிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுகவுக்கு செக் வைக்கக்கூடிய நடவடிக்கையா, அல்லது திமுக ஏற்கனவே இதையெல்லாம் செய்திருக்கிறதுனால அவங்கள ஓவர்லுக் பண்ண முடியுமா என்பது உள்ளிட்ட உங்களுடைய கமெண்ட்ஸையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எது எப்படியோ தமிழ்நாட்டில் தேர்தல் ஜுரம் விறுவிறுன்னு ஸ்பீடா பத்தி எரியுது. பார்க்கலாம் களம் யாருக்கு சாதகமாக போகிறது என்பதை நாமும் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.